டிசம்பர் மாதம் 21ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 98. ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன. அப்பா தந்தையே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த அருமையான அதிகாலையிலே தகப்பனே, நீர் எங்களுக்கு ஒரு புதிய வாய்ப்பை கொடுத்து உமோடு உமது பிரசன்னத்தில் இணைந்திருப்பதற்கு ஆண்டவரே நீர் எங்களை தட்டி எழுப்பியமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இரவு வேளையிலே தகப்பனே, எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை கொடுத்து மீண்டும் இந்த நாளை உம்மோடு சந்திப்பதற்கு எங்களுக்கு ஆண்டவரே எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து உம்மோடு இணைந்திருப்பதற்கு ஆண்டவரே நீர் எங்களை ஆண்டவரே ஒரு கருவியாக பயன்படுத்தியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இந்த நாளில் தகப்பனே எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றி இயேசுவே. அவர்களுடைய குடும்பங்களுக்காக நன்றி. அவர்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு ஊழியக்காரருக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா தந்தையே. உமது பிரசன்னம் எங்களோடு இந்த நாட்கள் முழுவதும் இருந்து எங்களை உமது வெற்றியின் பாதையில் எங்களை நடத்துவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாட்களில் தகப்பனே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி பேச வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்று நீரே எங்களுக்கு நல்ல ஒரு ஆலோசகராக இருந்து ஆலோசனை கொடுத்தள்ளும் அப்பா தந்தையே. உம்முடைய நாமம் இன்றி இந்த உலகத்தில் எதுவும் நடப்பதில்லை தகப்பனே. துன்ப வேளையில் நான் உனக்கு அடைக்கலம் தருவேன் என்று சொல்லியிருக்கிற தகப்பனே. ஆண்டவரே, யார் ஒருவன் ஆண்டவரே வாய்விட்டு ஜெபிக்கின்றார்களோ, அப்பா தந்தையே என்று கதறுகின்றார்களோ அவர்களுக்கு நான் செவி கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறேன் தகப்பனே. அப்படியாக எங்களுடைய அழுகுரலை ஒவ்வொரு நாளும் நீர் கேட்கின்றீர் தகப்பனே. எத்தனையோ மக்கள் தகப்பனே ஆண்டவரே எனது துன்பத்தை யாரிடம் சொல்வேன் என்று ஆண்டவரே மனதில் புழுங்கி ஒவ்வொரு நாளும் செத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட மக்களுக்கு நீரே அடைக்கலமும் நீரே அவர்களுக்கு விடுதலையும் கொடுத்தள்ளும் தகப்பனே. நீரே தகப்பனே எங்களுக்கு ஒரு புதியதொரு ஆண்டவரே ஆன்மாவை எங்களுக்கு கொடுத்து தகப்பனே. ஆண்டவரே எங்களுடைய கல்லான இதயத்தை மாற்றி போட்டு ஆண்டவரே நீர் எங்களுக்கு உமது இதயத்தை கொடுத்தள்ளும் தகப்பனே. ஆண்டவரே சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லாரும் என்னிடம் வாருங்கள் என்று சொன்னீரே தகப்பனே. அப்படியாக தகப்பனே ஒவ்வொரு நாளும் கடன் தொல்லையினாலும் ஆண்டவரே பல வேதனைகளாலும் துன்பப்படுகின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரியுடைய குடும்பத்தை பாரும் தகப்பனே. ஆண்டவரே அமைதியின்மை தகப்பனே, ஆண்டவரே நாங்கள் எங்கு சென்றாலும் எங்களுக்கு ஒரே பிரச்சனை ஆண்டவரே, எங்கள் மனதில் நிம்மதி இல்லை ஆண்டவரே என்று வேதனைப்படுகின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஏறெடுத்து பாரும் தகப்பனே. இந்த நாட்களில் தகப்பனே ஆண்டவரே, குழந்தைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம், பெரியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம், பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. ஒருவருக்கு ஒருவர் உண்மையான அன்பு காட்டி அவர்களுடைய ஆண்டவரே இன்ப துன்பங்களில் அவர்கள் பங்கு கொண்டு தகப்பனே ஒருவரை ஒருவர் அரவணைக்கின்ற ஆண்டவரே மக்களாக மகனாக அவர்களை மாற்றுவீராக இயேசுவே. இந்த உலகத்தில் நாங்கள் எதையும் கொண்டு செல்ல போவதில்லை தகப்பனே. உம்முடைய வார்த்தையும் ஆண்டவரே உம்முடைய தயவால தகப்பனே நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் தகப்பனே. அதை நாங்கள் உணரும்படியாக நீர் எங்களுக்கு செய்வீராக அப்பா கர்த்தாவே. நாங்கள் பல நேரங்களில் தகப்பனே எங்களுடைய அகந்தையால் தகப்பனே நாங்கள் மற்றவர்களை மதிக்காமல் இருந்திருக்கின்றோம், அவர்களை ஏளனமாக பார்த்திருக்கின்றோம். ஆண்டவரே நீரே எங்களை மன்னித்து உமது ஆண்டவரே பரிசுத்த இரத்தத்தால் எங்களை கழுவி தகப்பனே ஆண்டவரே இயேசு பாலகன் எங்கள் உள்ளத்தில் பிறப்பதற்கு எங்களை நாங்கள் தயாரிக்க ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு உதவி செய்தருளும் தகப்பனே. ஆண்டவரே எங்களிடத்தில் வருகின்ற ஒவ்வொருவரையும் நாங்கள் அன்போடும் அரவணைப்போடும் அவர்களுடைய தேவைகளை நாங்கள் சந்திப்பதற்கு எங்களுக்கு தேவையான அந்த மனநிலையை எங்களுக்கு கொடுப்பீராக இயேசுவே. உம்முடைய பரிசுத்த நாமம் எப்போதும் நாங்கள் வாசித்து அதன்படி நாங்கள் நடப்பதற்கு தேவையான உமது ஞானத்தை எங்களுக்கு தரும்படியாக இந்த தருணத்திலே உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, நோயாளிகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுடைய நோய்களை தொட்டு நீரே குணப்படுத்தி ஆண்டவரே எந்நாளும் உம்மை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றுவீராக. இந்த நாட்கள் முழுவதும் நீரே எங்களோடு இருந்து எங்களை பயணிக்கப் போகிற ஒவ்வொரு காரியங்களையும் நீரே முன்னின்று நடத்தி கொடுத்தீர்களும். நாங்கள் போகும்போதும் வரும்போதும் உமது வானதூதர்களையும் காவல் சமணசலையும் கொண்டு எங்களை பராமரித்து பாதுகாத்து ஆண்டவரே நாங்கள் பயணம் செல்லும் போதும் வரும்போதும் உமது பிரசன்னம் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தவாய் இந்த தருணத்திலேயே உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.